என் பெயர் Dr.S Suganathan Soundararajan. நான் சமுதாயதுறை மருத்துவராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றேன். மொபைல் போன்களால் வரும் பிரச்சனைகளை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். வளர்ந்து வரும் இந்த உலகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும் நாட்களில், பறந்து கொண்டிருக்கும் நொடிகளில் நாம் வாழ்க்கையை எவ்வளவோ சிறப்பாக செயலாற்றலாம், வெற்றி கொண்டு வீரநடை அடையலாம். ஆனால் நாம் இந்த மொபைல் போன் பழக்கத்தினால் நம் வாழ்க்கையே மாறிக்கொண்டு இருக்கின்றது. மொபைல் போன் அப்படி பயன்பாட்டை யார் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினால், குறிப்பாக சிறுவர்கள். சிறுவர்களை மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நாம் வெளியில் அழைத்து கொண்டு செல்கின்றோம். அந்த நேரத்தில் அவர்களிடம் மொபைல் போன்களை கையில் கொடுத்து விடுகின்றோம். அவர்களால் மொபைல் போனை தான் காண முடிகிறதை தவிர அவர்கள் அதில் விளையாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இயற்கையை அவர்களால் ரசிக்க முடிகிறதா? இல்லை. அவர்களால் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வெளியில் பார்க்க முடிகிறதா? இல்லை. தூக்கம். ஒருவர் வாழ்க்கையை தினமும் புத்துணர்ச்சியுடன் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் தூக்கம் மிகவும் முக்கியம். குறிப்பாக எட்டு மணி நேரம் சிறப்பாக தூங்க வேண்டும். ஆனால் மொபைல் போனின் பயன்பாடுகளால் சிறுவர்களின் வாழ்க்கையில் தூக்கம் எட்டு மணி நேரத்திற்கு குறைவாக தான் கிடைக்கிறது. அடுத்த நாளை ஒரு புத்துணர்ச்சியோடு சிறப்பாக தொடங்க முடியவில்லை. பின்னர் அவர்களால் சிந்தித்து செயல்படுவது என்பது மிகவும் கம்மியாகிக் கொண்டு வருகிறது. பின்னர் அவர்களின் மனதில் மகிழ்ச்சியை தவிர கோபம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் சிறப்பாக படிக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும். சிறுவர்களின் மத்தியில் மொபைல் போன்களை பயன்படுத்துவதால் படிப்பில் அவர்களில் கவனம் செலுத்துவது என்பது குறைந்து கொண்டுதானே வருகிறது. சிந்தித்தும் சிறப்பாக செயலாற்ற முடியவில்லை படிப்பில். அவர்களுக்கு பிரச்சனை தானே மனதில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆய்வுகள் என்ன கூறுகிறது என்று பார்த்தால், நாம் மொபைல் போனின் பயன்பாட்டினால் ஒரு நாளிற்கு நாலு மணி நேரத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நமது கவனம் மொபைல் போனில் இருக்கிறது. நான்கு மணி நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் மொபைல் போனை பயன்படுத்துங்கள், ஆனால் அதை குறைத்து கொள்ளுங்கள். அந்த நேரங்களில் எப்படி நாம் குறைத்து கொள்ளலாம் என்று பார்த்தால், வெளியில் இயற்கை காற்றை சுவாசித்துக் கொண்டு நாம் அழகாக ஒரு நடை போடலாம். அதனால் சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அப்பொழுதுதான் நமக்கு வாழ்க்கையில் ஒரு சிறந்த மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் கண்டிப்பாக இருக்கும். நமது வாழ்க்கையும் சிறப்பாக மலரும். நன்றி, வணக்கம்.